தாய் தெய்வம் என்று நேயருக்கு வணக்கமே. கோமாளி கோமாளி
தாய் உகந்த தெய்வம் என்றும் நேயருக்கு வணக்கமே. தாய் திருந்த பெயர்மலை குழந்தைகளுக்கு வணக்கமே. வணக்கமே நாட்டு செல்வம் வணக்கமே. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயங்களை அருவருத்தான்.
அறம்பொருள் இன்பம் என்னும் மாயக்கலை 64.
அறப்பொருள் இன்பம் என்னும் ஆயங்களை அருவருத்தான். அன்று கட்டு பண்பளவன் ஆட்சி தந்து காப்பவன் வணக்கமே நாட்டு செல்வம் வணக்கமே. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
காவல் படிப்பிலே பொண்டாட்டி இரண்டாம் பழனியப்பனுக்கு வணக்கம்.
பவன் படிப்பினிலே பொண்டாட்டி இரண்டான பழனியப்பனுக்கு வணக்கம்.
பாவாடை அங்கே பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடையில் விற்கும் பாவ புண்ணியத்துக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால்கள் விற்கும் பாவ புண்ணியனுக்கு வணக்கம் வணக்கம்.
பத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் ஆனவருக்கு வணக்கம்.
பட்டவங்க உத்தவங்க மத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம்.
காதலிலே கள்ள காதலிலே தோல்வியிட்டு மூட்டை மூச்சை மறந்து கைலாச போவாருக்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே கள்ள காதலிலே தொழுதுகிட்டு மூட்டை பூச்சி மறந்த குட்டி கைலாச போவோருக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி எங்க பொண்டாட்டி பொண்டாட்டி ஒளிக வப்பாட்டி வாழ் பொண்டாட்டி ஒளிக. என்னடா
ஏய், என்ன பாடிக்கிட்டு இருக்க?
என்ன தம்பி என்ன பண்ண
என்னன்னே பாடிக்கிட்டு இருக்க? பொண்டாட்டி ஒழிக வப்பாட்டி வாழ்கவா?
சொன்னது தப்பா?
தப்பு இல்லையா? அப்புறம் எங்கேயோ பிறந்து நம்மளை நம்பி வந்து வாழ்ந்துகிட்டு கணவனே கண்கட்ட தெய்வமா, அத போய் ஒளிக சொல்றியே, உன்னை என்ன பண்றது?
ஏன் நான் கேட்கிறேன், அப்பாட்டி யாரா?
யாரு?
பெத்த புள்ளைய விட்டுட்டு கட்டுன புருஷனை விட்டுட்டு ஊர் உலகங்களை கேவலமா பேசும்போது அதை தாங்கி கூட்டம் சந்தோஷப்படுத்துதே, அந்த 10 மணி தெய்வத்தை வாழ்த்துறது தப்பா?
10 மணி தெய்வமா?
10 மணிக்கு தான் நிறைய தூக்கு போட்டு வந்து காட்சி கொடுக்கும். அதுதான் 10 மணி தெய்வம்.
அதிகமா புழங்கிருப்பே பொழுது. சரி, அப்படியே பாடுங்க.
அப்படி அப்பதான் உடம்புக்கு புச்சிட்டிக்கா இருக்கும். ஆமா, பொண்டாட்டி இருக்கிற வப்பாட்டி வச்சுக்கிட்டு ஆரோடுக்காரருக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கிற நிறையா பப்பாட்டி வச்சிருக்க பப்புன்னுக்காரருக்கு வணக்கம்.
புண்ணியம் இருந்தா வணக்கம்.
ஓ வருதா?
தமிழ்நாட்டு செல்வம் வணக்கமே. வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புரிய தாய்மார்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பும் கடமை உழவர்களுக்கும் கடமை கண்ணியும் கட்டுப்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப சிறந்த முறையிலே காவல் பணியாற்றி வரக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் உள்ளூர் பங்காளிகளுக்கும் வெளியூர் விருந்தாளிகளுக்கும் என் நாடகத்தை காண வந்திருக்கூடிய நாடகக்கலா ரசிக பொதுமக்கள் அத்தனை அன்புடங்களுக்கும் எங்கள் பணிவான வணக்கம். தம்பி, கூட்டத்தை பத்தியா?
என்னப்பா? ஆமா.
கடுமையான கூட்டம். ஆனா ஒண்ணு சொல்லிடுறேன் இப்பவே, இப்ப இருக்கிற கூட்டம் காலையில மாலை மாத்துற வரைக்கும் இருக்கான்.
என்ன சொல்ல போறீங்க? இருப்பாங்க இருப்பாங்க.
யாராச்சும் எந்திரிச்சு போனீங்க கோயில்ல சொல்லிடுவேன். கோயில்ல அம்மா மகமாயி நீர்க்கெடுப்பு வச்சிரும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. நாடகம் பார்க்க வந்த மாதிரியே தெரியல, பிக்னிக் போற மாதிரி பாய் தலைவாணி போர்வை கூட அந்த நாய்க்குட்டி.
யானை எப்படின்னு தெரியுது? அப்புறம் பாய் தலைவாணி சரி, இந்த நாய் எதுக்கு?
சரி, சின்ன பிள்ளைய ஓடிருப்பாங்க, பாதியில பிள்ளை பாயில ஆகி போயிடும்.
ஆமா, ஆயினா அப்படி சொல்லு.
பிய்யி இந்த நாயை விட்டு வேற வைக்க முடியாது. இன்னும் சில பேர் இருக்காங்க, படுத்துல கொரட்டை விட்டு தூங்கணும் வர்றது.
எப்படி
இந்த குரட்டையில பல வித்தியாசமான குரட்டை இருக்கு.
தூங்குறது அது எப்படி?
ஒரு வீட்டுல வயசு பையன் குரட்டை விட்டா அவன் எப்படி தெரியுமா விடுவேன்? பாகல பூரா புட்டு பிள்ளை சைட் அடிச்சுட்டு அதே நேரத்தில் பார்த்திருப்பாங்க நம்மளால, அந்த பிள்ளைக்கு இப்படிதான் இருக்குது. அப்ப குரட்டை அப்படிதான் வரும்.
சரி,
ஆனா வயசு பொண்ணு வித்தியாசமா தான் வரணும். ஒரு பதினாறு வயசு பிள்ளை அது எப்படி வரும்ல,
அந்த பிள்ளைங்க எப்படி கொட்டை விடும்? என்ன பொசிஷனா
ஒரு பொசிஷன்ல போயிடும். அப்பவே பிள்ளை தப்பான தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைக்கு வித்தியாசமா புரட்டை போட்டுருச்சு.
என்னன்னு? அதனால
நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கடப்பார ரெடி பண்ணணும்.
டேய் எதுக்குப்பா கடப்பார?
குத்திக்கிட்டு ஞாபகம் இருக்கா? பந்த கால் ஒன்று இருக்கா?
அப்படி சொல்லு.
ஆமா, நான் தம்பிலாம் உட்காந்துருக்கு. நான் தம்பி யார் தெரியுமா?
அது யாரு?
அவர் தான் சடேஜா.
எப்படி சொல்றீங்க?
நான் வந்து பின்னால சடசட நினைச்சேன்.
கோலம் போட்டுக்கிட்டா?
இந்த இவர் யார் தெரியுமா? அவர் தான் டெண்டுல்கர்.
என்னது?
பேட்டு பெருசா வச்சிருக்கேன், இப்படி தூக்குறேன், கிட்டக்கணு கரெக்டா தூக்குற மாதிரி பாறை பரட்டுற மாதிரி பரட்ட இருக்கேன்.
ஆஹா.
அப்படி கலகலன்னு எல்லாம் இருங்க, இருந்து நாடகத்தை பாருங்க. நாடகத்தை பார்க்கும்போது கைதட்டி நீங்க ரசிச்சா எங்களுக்கு ஆர்வத்தை தூண்டும். கைதட்டுற உங்களுக்கு ரத்த ஓட்ட சீரா போய் மாரடைப்புங்கிற வியாதி வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால கைதட்டி ரசிச்சு பாருங்க என்று தெரிவித்துக் கொண்டு ஆத்த அம்பாளை கும்பிட்டு வந்துடுறது வேலையை பார்த்துருவோம். சந்தன மல்லிகையில் சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாய் நீ கண் வளரு தானே நல்லேரோ. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டே தாய் நீ கண் வளரு தானே நல்லேரோ. இந்த உலகையான தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், நீ கவலை தீர்க்க வேணாமா கண்வளரு தாயி ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வைப்பேன்.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயினி கண்வளரு
தானே நல்லேனோ.
பாம்பே வரையனதாவே பிள்ளையே பஞ்சு மெத்த ஆத்தாகன் வளர ஆரிராரோ பாடும் புள்ள. பாம்பே வரையனதாவே பிள்ளையே பஞ்சு மெத்த ஆத்தாகன் வளர ஆரிராரோ பாடும் புள்ள. எந்த ஒரு புள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்க ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வைப்பேன்.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே.
தாய் நீ கண்பட தானேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையிலே உலகே பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பறிக்கையிலே ஒன்று ரெண்டு சுந்துதடி, அழகா ருசி பார்க்க மொத்த இங்கு வந்ததடி. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வைப்பேன். ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் நெஞ்சில் நிறுத்தி வைப்பேன்.
சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டே.
தாய் நீ கண்பட தாழேலல்லேலோ தாழேலல்லேலோ தாழேலல்லேலோ. கைதட்டுற கைதட்டுற சத்தம் வர்ற ஆள் வேற. இப்ப கைதட்ட எல்லாருக்கும் நன்றி. அடங்க தம்பி, போதும் தம்பி. அது கைதட்ட எல்லாருக்கும் நன்றி. ஆனா தம்பி, கும்மி அடிச்சு நான் பார்த்திருக்கேன்.
என்னப்பா?
கும்மி அடிக்கிறதுக்கு பாட்டு எப்படி பாடுவாங்கன்னா, சாமி வாரத பாருங்கடி, சாமி அசஞ்சு வாரத பாருங்கடி, அப்படி பாடி கும்மி அடிச்சு பார்த்திருக்கேன்.
ஆமா,
நம்ம ஊர்ல வேண்டாம் ஒத்த கல்லு ஒத்த கல்லு அதுக்கு கும்மி அடிச்சுக்கலாம்.
வித்தியாசமா.
ஆனா சூப்பர் வித்தியாசமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எண்ணகரிலும் பொன்னகர் என்று சொல்லக்கூடிய நன்னகரமாம் கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் பாதிரிப்பட்டி கிராமத்திலே அமைந்தவர்க்கெல்லாம் அமைந்திர மக்கள் பாதிரிப்பட்டிக்கு வாங்க. பாதிரிப்பட்டி கிராமத்தில் அமைந்த மக்கள் அருள் பார்த்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன், ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ தெய்வயானை, ஸ்ரீ முருகன், ஸ்ரீ சிவன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் மண்டலா பூஜையை முன்னிட்டு பாதிரிப்பட்டி திரு V.குமார், திரு V.சக்திவேல் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் இவர்கள் குடும்பத்தார் நடத்தக்கூடிய பிரார்த்தனை நாடகமாக இன்றைய தினத்திலே நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம். தம்பி, மனசு உண்மையிலே சந்தோஷமா இருக்குப்பா.
என்னப்பா ஏன் அப்படி?
எவ்வளவோ நிகழ்ச்சி இருக்கல நாடகத்தை வச்சிருக்காங்க, அது சந்தோஷம்.
ஆமா,
அதுதான் என்ன பத்தி ஆத்தா இவங்க கோயில் வீட்டு கும்பிடலாம்ப்பா. இவங்கெல்லாம் பார்க்கறது சரித்திர புராண நாடகம்.
இது போன்ற நாடகங்கள்.
இது போன்ற நாடகங்கள் ஏன் வீட்டுல பார்க்கறதெல்லாம் தரித்திர நாடகம்.
ஆமா ஆமா. அப்படி என்னப்பா நாடகம் அது?
சாயங்காலம் 6 மணிக்கு டிவியில ஓட்டுறேன்.
என்னன்னு
நாகினி, மோகினி, நக்குனி, உக்குனி, மசிலாட ஒரு குடும்பம் நாடகம்லாம் பார்த்த குடும்பம்.
புரியா?
இந்த சீரியல் எல்லாம் என் பொண்டாட்டி என் மகனை கொண்டு வந்தாடா.
எப்படி எப்படி அது?
நைட் 8 மணிக்கு நாடகம் பார்த்துட்டு இருக்க புள்ள கிடந்து பசியில கத்திட்டா.
சரி. ஆஹா.
டப்புனு பொட்டி பாட்டில பாலை ஊத்தி பிள்ளைய மடியில போட்டுக்கிட்டு பிள்ளைக்கு பால் கொடுக்க புள்ள விடா வெட்டி கத்துறேன்.
சரி. மறுபடியும் பால் பத்தலையோ?
அப்படி நினைச்சாண்டா போய் பார்த்தேன். அப்புறம் தான் எனக்கு விஷயம் தெரியும்.
என்னன்னு?
இந்த சண்டாளி சிரிக்கி நாடகம் பார்க்கிற ஆர்வத்துல பால் பாட்டில வாயில நிக்காம மூக்குல வச்சு குத்திக்கிட்டு முடியல முடியாம எப்படி குடிப்பேன்.
எப்படி குடிக்க முடியும்?
புள்ள மூச்சு முட்டி சாவ செத்து வராங்க புள்ள.
ஆஹா.
அவ்வளவு சீரியல் மோகம். ஆனா ஒரு விதத்துல நான் கொடுத்து வச்சோண்டா, எத்தனை மணிக்கு நாடகம் முடிச்சு வீட்டுக்கு போனாலும் என் பொண்டாட்டி எப்ப என் புருஷன் வருவார் எனக்காக காத்துட்டு இருப்பான்.
எப்படி எப்படி இது? சரி. அத்தாச்சி அந்த அளவுக்கு பாசம் அண்ணன் மேல.
12 மணி 1 மணிக்கு போனாலும் சரி, பச்சை தண்ணி பல்லு விடாம எனக்காகவே காத்துக்கிட்டு இருப்பான்.
அத்தாச்சி குணம் அப்படி.
அன்னைக்கெல்லாம் சென்னை நாடகம் போயிட்டு வீட்டுக்கு வர்றப்ப 3 மணி போற வாசப்படி உட்காந்துட்டு எப்போங்க வருவேன் சாப்பிடாம இருக்கேங்கிறான்.
அப்புறம் என்னையா?
ஏன் இப்படி காத்துக்கிட்டு இருக்கா?
எதனால?
நான் தான் போய் சமைக்கணும்.
அத்தாச்சி குணம் அப்படி.
விளக்கமா தோட்ட பிடிச்சி நான் சோறு வடிச்சு போட்டு நொட்டாச்சு போகணும்.
ஏ என்னையா
அப்படி நல்லா வளர்த்துருக்காங்க.
இப்படி வளர்த்துருக்காங்கப்பா?
ஏன்டா நீ வேற.
என்னன்னே நம்ம சலிப்பா பேசுற?
ஆனா போனவனை சமைச்சு கொடுத்தேன்னா என் பொண்டாட்டிக்கு நான் அடிமை.
அதான் ஆம்பளை சிங்கம் நீங்கிறது.
அமைதியா இருக்கு, கூத்த அமைதியா இருக்கு. போனோட சமைச்சு கொடுத்தா என் பொண்டாட்டிக்கு நான் அடிமை.
ஆம்பளை சிங்கம்.
போனோட சமைக்க மாட்டேன்.
வேற எப்படி?
ஒரு அரை மணி நேரம் பாத்திரம் விளக்கிட்டு தான் சமைப்பேன்.
முகரைய பாரு.
எனக்கு என்ன மைக் செட்டுக்காரர் மைக்கு உடனே அவர் தான் பிடிச்சி அடிப்பாரு. ஆமா, நீ கேட்டுக்கணும், உன் மைக்கில் துப்புறான்னு.
துப்புறது ஒன்னேதான், ஒண்ணும் இல்ல.
அதனால கல்யாணம் அப்படின்னால மகிழ்ச்சியா இருப்போம். கல்யாணத்துல ஒரு தோசை விலகுது.
எப்படி எப்படி?
தாலி கட்டுறவனுக்கு அன்னையோட சந்தோஷம் போயிருது.
என்னண்ணே இது?
தாலி கட்ட போறப்ப ஐயர் சொல்லுவார், யாரும் கவனமா கேட்கறது இல்லை.
என்ன வார்த்தை அப்படி அது?
மாங்கல்யம் தந்து நானே மாப்பிள்ளை அழைச்சுனாங்க.
நல்ல நேரம் முடிய போகுது.
ஐயருக்கா?
அன்னையோட அவனுக்கு கிரகம் முடிச்சிருச்சு.
ம்.
கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டியை வண்டியில ஊட்டி போவேன்.
ஆ.
அந்த பிள்ளை புருஷனை இறுக்கி புடிச்சுக்கிறோம்.
ஓ, புதுசா கல்யாணம் பண்ண பாசம் தான்.
பாசம் இல்ல, விழுந்தாலும் வக்கால் இவங்களையும் சேர்த்துக்கிட்டு தான் விழுகணும்.
விடக்கூடாது.
நிம்மதியா விடப்படாது.
ம்.
நானா கல்யாணம் பண்ணலாம்பி கல்யாணத்தை முதல் நாள் நாடகத்தை வாங்கிட்டு தாலி கட்ட போடாத மனமேல இருந்து உட்கார்ந்தேன்.
ஆ. சரி. அப்புறம் என்ன?
ஐயர் ஓப்பம் கொடுத்துல குச்சியை போட்டு குடிச்சு புகையை கிளப்பிட்டாங்க.
சரி.
குப்பு குப்புக்குன்னு புகை கிளம்ப கட்டு மேல கட்டு மேல தாலியை கட்டுனேன்.
ஆ. சரி.
நான் கட்டுனேன், ஊரே அடிச்சுக்கிறேன்.
அப்புறம் என்ன? ஏன் சாப்பாடு போட லேட் ஆயிடுச்சா?
இல்லடா சாப்பாடுலாம் சரியா போட்டாங்க 11 மணிக்கு.
செய்முறது பத்தலையா?
அதெல்லாம் நான் கேட்கவே இல்லப்பா.
அப்புறம் எதுனாலதான் பிரச்சனை?
தாலி கட்டுறதுதான் பிரச்சனையா?
அதுல என்ன பிரச்சனை?
ஆனா வேற கட்டி மேல கட்டி மேல முன்னால தூக்க கழகத்துல தாலி ஒன்றே மாமியார் இடத்துல கட்டிட்டேன்.
ஆமா. என்னது?
மாமியார் இடத்துல
தாலி கட்டினது மட்டும்தானா இல்ல?
இப்ப என் மாமியார் 5 மாசம் பொண்டாட்டி 10 சாப்பாடு சமைச்சு போடுறது.
ஏய், நல்ல வேலை.
நீங்க தப்பா நினைக்கப்படாது.
அந்த மாதிரி ஆளுதான் நீனு.
என் மனைவிக்கு சமைக்க தெரியாது தம்பி. அது குழம்பு வைப்பது எப்படி புத்தகம் வாங்கி கொடுத்தேன்.
சரி.
அதை பார்த்து என் பொண்டாட்டி குழம்பு வைக்கிறான்.
எப்படி?
மீன் குழம்பு, தக்காளி வெங்காயம் வெட்டி போடவும், புளியை கரைச்சி ஊற்றவும், வெந்தயத்தை ஊற்றவும், மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, பூண்டெல்லாம் அள்ளி போட்டு இந்த மீனை அள்ளி போட்டு இறக்கிட்டா.
ம். சரி.
ஆனா குழம்பு வாயில வைக்க முடியல.
ஏன் நல்லா தானே பண்ணிருக்க, அப்புறம் என்ன?
எல்லாம் பண்ணுச்சு. இவ்வளவு செஞ்சு அந்த லூசு முண்டை அடுப்பு பற்ற வைக்கணும்.
அடுப்ப பத்த வைக்கலையா?
கேட்டா புத்தகத்துல அடுப்பு பற்ற வைக்கணும் போடலையா.
அது நியாயமானதை சொல்றது.
ஏன்னா தீபாவளி வந்துச்சுன்னா உயிரை கையில குடிச்சிருந்தா செலவு பத்தி பிரச்சனை இல்லை தம்பி, அது வரதான் செய்யும்.
ஏன் செலவு அதிகமாகுதா?
தீபாவளிக்கு சொல்ற பலகாரத்தை வச்சு பயமா இருக்கு.
அப்படி என்ன பலகாரம்?
என் பொண்டாட்டி சொல்ற பலகாரம் தான் என் மகன்களுக்கு விளையாட்டுக்காம.
அப்படி என்ன விளையாடுச்சாமா அது?
போன வருஷம் சுட்ட அதிரசத்தை குறுக்க ஒரு குச்சியை வச்சு கொடுத்து நொங்கு ஊட்டி மாதிரி உருட்டி எடுக்கிறாங்க. தேயவும் மாட்டேங்குது, உடைய மாட்டேங்குது.
அத்தாச்சி அதிர்சம் உறுதியானது.
இது
அத்தாச்சி செஞ்ச அதிர்சம்
அப்படி சொல்ல அத்தாச்சி அதிரசம் நீ எதை சொல்ற தம்பி?
கை பக்குவம்.
உன் வாய் சரியில்லை தம்பி, அதனால பார்த்து கவனமா இருக்கணும். பேசுறது ரொம்ப கவனமா இருக்கணும் போலவே.
கோவப்படாத, பயப்படாத.
ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு வந்துடுறது வேலையை பார்த்துறேன். நாடகம் பார்க்கும்போது தயவு செய்து ஜூஸ் பாட்டில் யாரும் வச்சு ஜூஸ் குடிச்சீங்கன்னா என் கண்ணுக்கு எதுக்கே குடிக்காதீங்க.
ஏன் தொண்டையை கட்டிக்குமா உனக்கு?
அது கட்டாது பல ஜூஸ் புரியுது. அன்னைக்கு ஒரு ஆணுக்கு பிறகு ஒரு அம்மா எதுக்கு உட்காந்து ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
சரி,
ஒரு 10 ரூபா பாட்டில் ஜூஸ் எவ்வளவு நேரம் குடிக்கலாம்?
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் குடிக்கலாம்.
5 நிமிஷம் 10 நிமிஷம், 1.5 மணி நேரமா குடிக்கிறான்.
கூலிங்கா இருந்துச்சுன்னா. வயசான அம்மா இல்ல.
ஏன்னா வயசான 1.5 மணி நேரம் அஞ்சாறு பொடியை குடிச்சிச்சு. ஜூஸ் அப்படியே ஒரு பேண்ட் வாங்கி நான் பாட்டுக்கு மனம் குடிச்சிட்டேன். குடிச்சா அந்த கிழவி ஐயோ சண்டால பயலு குடிச்சிட்டே நான் என்ன செய்வேன்னுச்சு. சரி விடு, உனக்கு பெரிய பாட்டில் ஜூஸ் வாங்கி தரேன்னு.
ஆஹா.
அப்பதான் அந்த கிழவி சொன்னிச்சு, அட லூசு பயலே, நீ குடிச்சது ஜூஸ் இல்லடா, நான் வெத்தலை கொடுத்துப்பா, வழி இல்லாம பொடிச்சு பொடிச்சு அந்த டப்பா
என்னன்னு வேற? அப்ப நீ குடிச்சது
வெத்தலை எச்சிப்பா.
நல்ல வேளை அது எந்திரிச்சு போக முடியாம எச்சி துப்புனுச்சு. நடந்து இப்படி போக முடியாம மூத்திரத்தை பேச்சு வச்சிருந்துச்சுன்னா
அப்புறம் மூத்தத்தை குடிக்க சொல்றேன் என்னைய.
உன் கூடலாம் பிறந்ததுக்கு அதையும் செய்ய சொல்லுவ தம்பி. அது இது ஏமாத்துற உலகம், கவனமா இருக்கணும். உலகத்துல பழனி மலையில இப்ப சாமி விட்டு கீழே இறங்கினா இங்க ஒருத்தன் வந்தா, அண்ணன் உங்களை பாக்குறப்ப தெய்வ பக்தி உள்ள மாதிரி இருக்கு, சாமி வந்து உங்கள்ட்ட நேரடியா பேசணும்னா இந்த கருங்காலி மாலை வாங்கி போட்டுக்கணும்.
ஆஹா. கருங்காலி மாலை.
நான் சொன்னேன், இது கருங்காலி நான் எப்படா நம்புறேன்னு.
ம்.
வெறும் கூட்டி கொண்டு போய் இந்த மாலையை ஒரு சுத்தி சுத்தி தூக்கி தண்ணிக்குள்ள போட்டேன். உருண்டா தண்ணிக்குள்ள மாலை மிதந்து வந்துச்சுடா.
சரி. ஆஹா ஆஹா.
இந்த மாதிரி மாலை மிதந்தா இதுதான் ஒரிஜினல் கருங்காலின்னு நானும் வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம் என்ன?
வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் குளிக்கும் போது சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன், மாலை பச்சை கலர்ல உருக ஆரம்பிச்சிருச்சு.
என்னது?
என்னடா மாலை உருகுதுன்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியும் அது கருங்காலி இல்லப்பா, அந்த காவாலி போய் ஆட்டு குளிக்க கோர்த்து கொடுத்துருக்கான்.
என்னாச்சு? வேற என்னப்பா அது?
நான் கருங்காலின்னு 2000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன்டா.
போய் போய் அவன்கிட்ட ஏமாந்து.
என்ன ஒண்ணு சொல்றேன், அதனால பார்த்து சூதானமா வாழணும்.
எத்தனை பேரை நீ ஏமாத்துன, உன்னை ஏமாத்திட்டான் பாரு அவன்.
நாடகத்திலே நடிக்கிறக்கூடிய நடிகர் நடிகரை பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியவிட்டாலும் அறிமுகப்படுத்துவது எனது கடமை. சரிடமெல்லாம் வெற்றி பெற்று கொட்டிய நடிப்பு சமேந்தன் அருமை சகோதரர் டி.கே. இளங்கோவன் அவர்கள் வேலன் வேலன் விருத்தனாக நடிக்க காத்து கொடுக்கிறார். காணக்குயில் கலைவாணி கோயிலின் குரலோவியம் அருமை சகோதரி மன்னார்குடியைச் சேர்ந்த PRG Bhanupriya அவர்கள் வள்ளி நகை நடிக்க காத்திருக்கிறார்கள். காலப்பிரியர் கனகப்பிரியர் வீணகானப்பிரியர் குட்டி தம்பி எம்ஆர் மதுமிதன் அவர்கள் குட்டி தம்பி நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். சின்னூண்டு பையன், ரொம்ப சின்ன பையன், நடந்து வந்தா கோயில் யானை வீதி உருவா அந்த மாதிரி.
ரொம்ப சின்ன பையனா?
ஆமா,
நீங்க பக்கத்துல போயிடாதீங்க.
அடே சூப்பர் சூப்பர். அடே ஆகா, இல்ல தெளிவா இருக்க ஆளெல்லாம் கை தட்டல.
யூடியூபர் வாய.
இது எனக்கு இப்ப எப்படி தெரியுது ஒண்ணு புரியல. எங்களுக்கு பக்கம் பக்கம் மேலும் 6 மணி கலையரசி நவரச நாயகன் தேனி சித்தன்றல் அருமை தம்பி எஸ்.எம். ஐயப்பன் அவர்கள் ஹார்மோனியத்தை சீர்த்து காட்டுவார்.
அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான பாட்டு. சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு. ரொம்ப சிறப்பாக வாச்சிய சந்தோஷம் இதான் இருக்கணும். அதற்கிணையாக கோழியடி குமரன் மின்னல் முழக்கம் அருமை மாப்பிள்ளை என் சுதர்சன் அவர்கள் மிருதங்கத்தை இசைத்து காட்டுவார்.
பரவாயில்ல, சபா சபா சபா. ஆஹா.
சபாஷ், சபாஷ், அடி நொறுக்கி விட்டவா. அதற்கு பலவாத்திய மன்னன் ஆளுநர் வாத்தியார் ஜி மீன்ராஜ் அவர்கள் ஆண்டோனை சித்து காட்டுவார். எங்களுக்கு.